ஒருவன் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தான் என்ற காரணத்துக்காகவே அவன் கொலை செய்யப்பட்டால் அதற்கு காரணமானவர்களை இந்த அரசு கைது செய்யாதிருந்தால் பழிக்கு பழி வாங்குவது தவிர வேறு இல்லை. எந்த ஒரு தவறு செஞ்சாலும் தட்டி கேட்டா நீ கம்யூனிஸ்டாமா, இன்னைக்கு நீ ஒரு தப்பை தட்டி கேளு, நீ என்ன நாம் தமிழரா? தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதற்கு ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து கொண்டுதான் இருக்கு. கௌரி லங்கேஸ்வர் மாற்று கருத்து வைத்தார்கள் சுட்டு கொன்னாங்க. இங்கே வெட்டி கொள்றான். அவன் காவி சங்கி, இவன் கருப்பு சங்கி, ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
அப்ப கருத்துரிமை பத்தி திமுக பேசலாமா?
கருத்துரிமை பற்றி பேசுபவர்களுக்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்தி சிகரெட்ல நெருப்புல சுட்டு அந்த பொண்ணு காமிக்குது, நீங்க கைது பண்ணல. திருநெல்வேலி காவல்துறை வந்து பயங்கரமான காவல்துறைன்னு சொல்றீங்களே, பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் யாரும் கைது செய்யப்படலையே. இல்ல என்ன திமுக இளைஞரணி மாநாட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா? திருமாவளவன் மீசையை முறுக்கிட்டு திமிரு ஏழு திருப்பி அடின்னு சொல்றாரா, ஏன் இதுக்காக குரல் கொடுக்கல? கொடுக்கணும்ல. ஏன்னா இப்ப இவர் கொடுத்தாருன்னா இவர் வரக்கூடிய வெல்லும் ஜனநாயக மாநாடு நடக்கும்போது அதுக்கு முதலமைச்சர் வரமாட்டார், கோச்சுவார்னு அவங்களுக்கு பயம் இருக்கும். இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரச்சனையா பார்க்கணுமே ஒழிய இது நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய பிரச்சனையா பார்க்கக்கூடாது. பல லட்சம் xavier kumar உருவாகிறதுக்கு அவர் காரணமாக தான் இருக்குது. அடிச்சா வாங்கிட்டு போறதுக்கு நாங்க திமுக காரன் பிள்ளை இல்லை. பிரபாகரன் திருப்பி அடிப்பதற்கான காலிலும் சூழலும் இடத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஆளுங்க நாங்க. விடுதலை சிறுத்தைகள் இந்நேரம் தட்டி கேட்கணுமா இல்லையா? அதை அவங்க கட்சி கொடியவே ஏத்த விட மாட்டேங்கிறாங்களே, அவங்க கட்சி கொடியவே வெட்டி தூக்குறாங்களே, அப்புறம் என்ன கூட்டணி கட்சி அவங்களோட சேர்ந்து தமிழ் தேசியத்தையும் தமிழக மக்களையும் காப்பாற்ற போறீங்க நீங்க? கம்யூனிஸ்டுகளே கொண்டவங்க தானே அவங்க. லீலாவதினு ஒரு அம்மா கொண்டவங்க தானே இவங்க. அவங்களை சிறப்பு சட்டம் இயற்றி வெளியே கொண்டு வரும்போது கூட அவர்களிடம் அந்த கொலையை மன்னிக்காம.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளருமான Jagadeesa Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி திமுகவினரினால் வெட்டி கொல்லப்பட்ட ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. என்ன நடந்தது சார்?
இது முதல்ல ஒரு உண்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். யாராக இருந்தாலும் சரி, எந்த தத்துவத்தின் மூலமாகவும் ஒரு உயிர் பழிவாங்கக்கூடாது கூடாது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கோம், எந்த சித்தாந்தத்தின் மூலமாகவும். ஆனால் ஒருவன் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தான் என்ற காரணத்துக்காகவே அவன் கொலை செய்யப்பட்டால் அதற்கு அதற்கு காரணமானவர்களை இந்த அரசு கைது செய்யாதிருந்தால் பழிக்கு பழி வாங்குவது தவிர வேறு இல்லை. ஏன்னா வன்முறைக்கு எதிராக நீ தொடர்ந்து சகித்துக்கொள் என்று சொல்கிற அகிம்சையும் மிகப்பெரிய வன்முறை தான். வன்முறை அடிக்க வரவனை ஒருத்தர் தடுக்கிற கை வந்து அது வன்முறை கிடையாது. இந்த இப்போ நடந்த படுகொலை என்பது இவர் ஒருவருக்கு மட்டும் நடந்ததா நான் நினைக்கல. ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நாகர்கோவில் என்பது தமிழ்நாட்டினுடைய எல்லையாக இருக்கிறது. தொடர்ந்து அங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம், படிச்சிருக்கலாம். அங்கே இருக்கிற மலைகள் வெட்டி எம்சாண்டாக கொள்ளை கொண்டு போயிடுது. இதை தடுக்கிறது யாரு? நாம் தமிழர் தான். அங்கே இருக்க கழிவுகள், மருத்துவ கழிவுகள், ஆளுங்கட்சியாக இருக்காது திமுக இருந்தாலும் சரி அண்ணா திமுக இருந்தாலும் சரி, அவரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த தமிழ்நாட்டை ஒரு கழிவிடமாக பயன்படுத்துகிறாங்க. அதை தட்டி கேட்கறது யாரு? நாம் தமிழர் தான்.
உங்களுக்கு தெரியும், ரோடு போடுறாங்க, அங்கே இருக்கிற பசங்க ஒரு குழந்தை அதை தோண்டி கையில் எடுக்குது, வெறும் பேப்பர் மாதிரி இப்படி கூட்டு காமிக்குது. அப்போ இவர் கொள்ளையடிப்பதை தட்டி கேட்கறது யாரு? நாம் தமிழர் தான். இதையெல்லாம் கேட்க வேண்டியது முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு கம்யூனிஸ்டுகளாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அதை நாம் தமிழர் கட்சி செய்யுது. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இவங்களை இப்படியே விட்டா போதும், நம்ம எதுவும் பத்து பைசா திருடி திங்க முடியாது, இவங்க இயற்கை வளங்களை நம்ம கொள்ளையடிக்க முடியாது, மணல் அள்ளி விற்க முடியாது, எம்சாண்ட் ஆகி மணலை இது பண்ண முடியாது, இங்கேருந்து கழிவுகளை கொண்டு கொட்டுறதுக்கு நம்ம காசு வாங்கிட்டு அனுமதிக்கிறதை இவங்க எதிர்பார்க்காங்க அப்படிங்கிறதுனுடைய செயல்பாடாக தான் இதை பார்க்குறேன். இது ஒரு தனி மனித கொலையாக பார்க்கல, ஒரு தத்துவத்தை தாங்கி நின்ற ஒரு பிள்ளை, பிரபாகரனுடைய பிள்ளையினுடைய ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாக தான் இதை பார்க்குறேன். இது வந்து அவர் வந்து ஒரு ஒன்றிய செயலாளர், தக்கலையில் ஒன்றிய செயலாளர். அவர் ஒரு போக்குவரத்து அரசு ஊழியர். அவர் அவர் தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார். தொடர்ச்சியாக முகநூலில் சமூக ஊடகங்களில் எழுதுறார். இதை இவங்களால் தாங்கிக்கவே முடியாது. ஆனால் இவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஊழலை தட்டி கேட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இவர்கள். அண்ணாதுரையும் திரு அண்ணாதுரையும் திரு கருணாநிதி அவர்களும் செய்யாத விமர்சனம் கிடையாது. அன்றைக்கு இவர்கள் அதை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் சொல்லுவது பெரிய விமர்சனமா இருக்குது. இவங்களுக்கு சகிச்சுக்க முடியல. ஏன் சகிச்சுக்க முடியல? அப்ப நீங்க தப்பே செய்யாத இருங்க, எந்த தவறும் செய்யாத இருங்க. நாம் தமிழர் மட்டுமா எழுதுறான்? நீங்க மோடி ஆட்சியில் இருக்கிறது என்னென்ன தவறுகளை சுட்டி காட்டுறீங்க? அந்த மாதிரி நாங்கள் இதை செய்யறோமா இல்லையா? தவறு இன்னும் நீங்க அதை களைஞ்சிக்க வேண்டியதானே. அதுக்காக ஒருவனை கொலை செய்வது என்பது அது தீர்வாயிடுமா? இது மீளும் மீளும் இன்னும் இது போல சே xavier kumar அவர்கள் பல லட்சம் xavier kumar உருவாகிறதுக்கு அவர் காரணமாக தான் இருக்குது. காரணம் என்னன்னா, அடிச்சா வாங்கிட்டு போறதுக்கு நாங்கள் திமுக காரன் பிள்ளை இல்லை, பிரபாகரன் திருப்பி அடிப்பதற்கான காலிலும் சூளமும் இடலும் இடத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஆளுங்க நாங்கள். இந்த கொலை வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு வன்மையான கொலை. அவர் ஒரு அரசு ஊழியர். இவர் தொடர்ந்து இது மாதிரி பண்றதுனால இவர் என்ன பண்றாங்க, கூப்பிட்டு மிரட்டுறாங்க, கேட்கல. அதனால இவர் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடம் கன்னியாகுமரிக்கு மாற்றல் செய்கிறாங்க. அவர் இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு போயிட்டு வரணும். ஒருத்தன் கொள்கையில உறுதியாயிட்டானா அவனை நீங்க பொருளாதாரத்துல வீழ்த்திடலாம், இடமாற்றம் பண்ணா கம்முன்னு இருந்துருவானா? தொடர்ந்து இவர் விமர்சிக்கிறார். இவரும் அந்த மயிலாடுங்கிற இடத்துல இருக்கிற ஒரு சர்ச்சினுடைய பங்குதாரர். அவர் அந்த இடத்துல நடக்கிற ராபின்சன்கிற ஃபாதிரியார் பண்ற தவறுகளை கணக்கு இதில் இவர் தட்டி கேட்கிறார். அதுக்கு அவங்களால சமாளிக்க முடியல. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை கிராம சபை இதுலேயும் போய் தவ யாரு எது கேட்குறா? உனக்குள்ள உரிமை என்ன, இந்த பஞ்சாயத்தினுடைய உரிமை என்ன தமிழ் மக்களுக்கு தெரிகிறதே நாம் தமிழர்களால் தான். அவன் தான் தட்டி கேட்குறான். அதுபோல இதை கேட்கும்போது இவர்கள் வன்மத்தை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத அவங்க மனைவி அன்னை தெரசா பள்ளியில அங்க இருக்க கிறிஸ்தவர்களால் உதவி பெறும் பள்ளியில வேலை செய்யறவங்கள அவங்கள தற்காலிக வேலை நீக்கம் செய்யறாங்க. காரணம் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக. அவங்க தப்பை திருத்திக்கல, அதை தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, நீங்க வந்து உங்க மனைவியை திருப்பி நாங்கள் சேர்த்துக்கிறோம், நீங்க இது மாதிரி பண்ணாத. நடுவுல அந்த ரமேஷ் பாபுங்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அவர் பேசின பேச்சை மட்டும் நீங்க கேளுங்க.
இந்த மாதிரி ஒரு கட்சியை எவனும் நடத்த முடியுமா? இதை தட்டி கேட்கணுமா இல்லையா? அந்த தலைமை என்ன பண்ணுது? நாங்கள் இது மாதிரி ஒரு வார்த்தையை தவறாக பேசிட்டா எங்கள் தலைமை விடாது, கூப்பிட்டு உடனே சொல்லுவோம், இந்த வேலை உங்களுக்கு கிடையாது, மரியாதையாக பேசுங்க அப்படின்ட்டு. இவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். அவங்க அப்பா அம்மாவை, அந்த அம்மாவை, மகளிருக்கு வந்து நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, மகளிருக்கு இலவச பேருந்து கொடுங்க, மகளிருக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. அவருக்கு அப்படி பேசுகிறார், மிரட்டுறார். அவரை வந்து அழைச்சி பேசும்போது இவர் என்ன நினைச்சிடறாரு? இவர் நினைச்சிருந்தா எங்கள் கட்சிக்காரர்களை ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரை கூட்டு போயிருக்கலாம். என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னா, பழி மேடையிலே எல்லாருடைய பாவத்தையும் பாவப்ப மன்னிப்பு கொடுக்கக்கூடிய மேடையிலேயே ஒரு மனிதன் வந்து பலியாகப்பட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, வட இந்தியாவில் பாஜக காரங்க கொல்றான் கிறிஸ்தவனை. ஆனா இவங்க சிறுபான்மையிற்கு பாதுகாவலர்கள் என்று சொல்றவங்க ஒரு கிறிஸ்துவ தம்பியை, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறவரை அவர் தலைமையில பதிமூணு பேர் சேர்ந்து அங்கேயே அடிச்சு கொல்றாங்க. இதான் சிறுபான்மையுடைய பாதுகாப்பா? அது தப்பை தட்டி கேட்குறவனை நீங்க வந்து பண்றீங்களே, இது எந்த இடத்துல போய் நிற்கும்?
பெரிய அளவுல வந்து இப்போ மற்ற சம்பவங்களை காட்டிலும் நாம் தமிழர் கட்சி சம்பவம் வந்து பெரிய அளவுல இப்போ ஊடகங்கள்ல பேசப்படாததுக்கான காரணம்
இல்லை, இன்னைக்கு வந்து அவங்க நடத்துகிற இளைஞரணி மாநாடு எல்லா ஊடகமும் அங்கே தான் இருக்குது. எங்கே கூட்டம் இருக்குதோ அங்கே தான் மீடியா இருக்கும். ஒன்று சில மீடியாக்கள் தட்டி கேட்குது, யூடியூபர்ஸ் எல்லாம் தட்டி கேட்குறாங்க. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கிற மிகப்பெரிய ஊடகங்கள், முதலாளிகளுடைய கார்பரேட் நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணும், அவர்களுடைய விளம்பரத்தை பெறுவதற்காக அங்கே இருக்கிற கூட்டத்தை காமிச்சு அவனுடைய பார்வையாளர்களை அதிகப்படுத்துவதற்காக இதை காமிக்கல. இது நாம் தமிழருக்கு சேர்ந்த இழப்பு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை உட்கொண்டு இங்கே ஒரு மாற்றம் வரும்னு போராடுன்னு நினைக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கெல்லாம் இழப்பு இது.
கருத்துரிமைன்னு பேசக்கூடிய மற்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்றவங்க வந்து இதை பத்தி பேசவே இல்லை, அறிக்கையவே இல்லை. இது காரணம் என்ன?
அவங்க தான் கூட்டணி கட்சியாக தானே பார்க்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இதையெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த ஒரு தவறு செஞ்சாலும் தட்டி கேட்டால் நீ கம்யூனிஸ்டாமா. ஊரில் கொசடிக்கு மருந்தடியா ஒரு சாதாரண ரிம் எடுத்து சைக்கிள் போடுற டயர் எடுத்து ஒட்டுவோம், தெருவிளக்கு எரியலையா ஒட்டுவோம். கேட்பான் ஏதாவது ஒரு தப்பு, என்னப்பா ஏய் என்னப்பா ரோடு இப்படி போடுற அப்படின்னா, ஏய் நீ என்ன கம்யூனிஸ்டாமா. இன்னைக்கு நீ ஒரு தப்பை தட்டி கேளு, நீ என்ன நாம் தமிழராங்கிறான். அந்த நிலையை இன்றைக்கு பதினான்கு ஆண்டுகளாக கம்யூனிஸ்டுகளிடமிருந்து வந்தவர்கள் தான் இங்கே. திராவிட முன்னேற்ற கழகத்தில் முற்போக்காக இருப்பான்ல, எல்லாருமே அப்படி கிடையாது, இருப்பான்ல. விடுதலை புலிகளை பல பேர் ஆதரிச்சிருப்பாங்கல்ல, பிரபாகரனுடைய ஈழம்னு ஆதரிச்சிருப்பாங்கல்ல, அவெல்லாம் தான் இந்த கட்சியில் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் இந்நேரம் தட்டி கேட்கணுமா இல்லையா? அதை அவர்களும் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தானே, தமிழ் தேசியன்னு பேசுறவங்க தானே. கூட்டணி கட்சியாக பார்த்தா வேலைக்கு ஆகாது. இன்றைய நிலை அவங்களுக்கே தான் நடக்குது. அவங்க கட்சி கொடியவே ஏற்ற விட மாட்டேங்கிறாங்களே, அவங்க கட்சி கொடியவே வெட்டி தூக்குறாங்களே, அப்புறம் என்ன கூட்டணி கட்சி? நீங்க எதை சேர்ந்து நீங்க அவங்களோட சேர்ந்து தமிழ் தேசியத்தையும் தமிழக மக்களையும் காப்பாற்ற போறீங்க? நீங்க ஒரு மாநாடு நடக்குது இன்னைக்கு, இளைஞரணி மாநாடு. என்ன நடக்குது ஊர்ல? அங்க இருக்க நிலங்களை எல்லாம் பயமுறுத்தி வாங்கி, என் சொந்த ஊர்ல தான் நடக்குது, எழுபத்தி எட்டு ஏக்கர் பயமுறுத்தி அந்த நிலங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்காதவனை மிரட்டி, ஊர்ல மூணு ஏரி இருக்குது, சின்ன சுந்தர ஏரி, பனி ஏரின்னு மூணு ஏரி கொண்டு வந்து அத்தனை ஏரியில் இருக்க மண்ணையும் கொண்டு வந்து அங்க கொட்டி, ஏரியில இப்ப மழை பெஞ்சா தண்ணி நின்னா தண்ணி நிற்க மாட்டேங்குது. இவ்வளவு பெரிய சீர்கேடு நடந்து நீங்க யாருக்காக இதை நடத்துறீங்க? எந்த தமிழனுக்காக இந்த பாதுகாப்பை கொடுக்க போறீங்க?
ரெண்டு கம்யூனிஸ்டுகள் இருக்கிறீங்களே, கம்யூனிஸ்டுகளே கொண்டவங்க தானே அவங்க. நீலாவதினு ஒரு அம்மா மதுரையில் இவங்கெல்லாம் சாராயம் கடத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி போராடின ஒரு அம்மாவை, லீலாவதியை கொண்டவங்க தானே இவங்க. அவங்களை சிறப்பு சட்டம் இயற்றி வெளியே கொண்டு வரும்போது கூட அவர்களிடம் அந்த கொலையை மன்னிக்காம இவங்க போய் கூட்டணி வச்சுட்டு இருந்தானே இவங்க. ஏன் இதே தினகரன் பத்திரிகை ஆபீஸ்ல ரெண்டு பேரை எரிச்சு கொன்னாங்களே, அப்ப கூட சகிச்சுட்டு இருந்தவங்க தானே இவங்க. இவங்களுக்கு எந்த இருக்கு? அதனாலதான் இன்றைக்கு வந்து மக்களோடு இருந்து அப்புறப்பட்டதுனாலதான், மாறி மாறி கூட்டணி வச்சதுனாலதான் நூறு ஆண்டுகள் கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேர்தல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு மக்கள் இருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. யாரெல்லாம் நமக்கு நிற்பாங்க? பல லட்சம் கணக்கான தோழர்கள் உயிரை கொடுத்து தியாகம் பண்ண அந்த செங்கொடியை ஏந்தி போராடியவர்கள் எந்த கொலையும் தட்டி கேட்க முடியல, இவங்களுக்கு துணை போறாங்கிற ஒரே காரணத்தால மக்கள் அப்புறப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு யாரும் கம்யூனிஸ்டுகள் பின்னாடி இல்லை. அந்த தத்துவம் சரியா இருக்கு, அந்த தத்துவத்தை கடைபிடிக்கிற ஈஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் சரியா இருக்காங்கன்னா கிடையாது. அவங்க எப்படி தட்டி கேட்பாங்க? அவங்க தட்டி கேட்டால் இப்போ வரக்கூடிய தேர்தலில் கிடைக்கக்கூடிய சீட்டு போயிடுமே. ரெண்டு சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு மண்டி தமிழர்களுடைய உரிமையை பறி கொடுத்துட்டு இருக்க இவங்க எப்படி தட்டி கேட்பாங்க? ஏன் விடுதலை சிறுத்தைகள் நீங்க திருமாவளவன் மீசையை முருகிட்டு திரு திமிரி ஏழு திருப்பி அடின்னு சொல்றாரா, ஏன் இதுக்காக குரல் கொடுக்கல? கொடுக்கணும்ல. ஏன்னா இப்போ இவர் கொடுத்தாருன்னா இவர் வரக்கூடிய வெல்லும் ஜனநாயக மாநாடு நடக்கும்போது அதுக்கு முதலமைச்சர் வரமாட்டார், கோச்சுவார்னு அவங்களுக்கு பயம் இருக்கும். இது ஒட்டுமொத்த தமிழனுடைய பிரச்சனையா பார்க்கணுமே ஒழிய இது நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய பிரச்சனையா பார்க்கக்கூடாது.
இப்போ சமீபத்தில் இப்போ பல்லாவரம் எம்எல்ஏவோட பையன் வந்து மகனும் மருமகளும் வந்து அந்த கொடுமைப்படுத்தாங்க.
கொடுமைப்படுத்துறாங்க.
இதே மாதிரி அதற்கும் பெரிய அளவுல எதிர்ப்பு இல்லை. மற்ற
ஏங்க அதுதான் சொல்றேனே, அதாவது அரசியல்வாதி மட்டும்தான் கூட்டணி பற்றி சிந்திச்சுட்டு இருப்பான், அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பான் புரட்சியாளன் தான். இவங்க இவ்வளோ ஒரு பெண்ணை இவங்க வந்து கொடுமைப்படுத்தி சிகரெட்டில் நெருப்பில் சுட்டு அந்த பொண்ணு காமிக்குது, நீங்கள் கைது பண்ணல. ஆனால் ஒரு நாம் தமிழர் பையன் ஒரு போஸ்ட் போட்டால் ஒன்றும் இல்லைங்க, சேலத்தில் ஒரு தம்பி இவர் வந்து கருணாநிதி அந்த நம்ம சொல்ல டிக்கெட் எடுக்காமல் தொடர் வண்டியில் வந்ததுனால திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு அவங்க மற்ற கட்சிக்காரங்களாம் விமர்சனம் பண்ணுறான். அதில் ஒரு கக்கூசில் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை போட்டான். விடிய விடிய அவனை தேடி கைது பண்ணி நீங்கள் திட்டமிட்டு கைது பண்ணுறீங்க. ஒசூரில் சிவராமன் ஒரு தம்பி கிருஷ்ணகிரியில் ஒரு அரசு உடைய பாலத்தில் இவங்க திமுக காரங்க யாருமே விளம்பரம் செய்யக்கூடாதுன்னு இருக்கு, திமுக காரங்க பேனர் விட்டுருக்காங்க. அதை வந்து எல்லா கட்சிக்காரங்களும் அழுத்தம் கொடுத்து அதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க கடிதமாக கொடுத்து அதை வந்து அந்த உயர்ந்த தூக்கிய மின்சார தூக்கிய இருக்க கிரைனில் வச்சு அந்த பொருளை எடுக்கிறாங்க. அந்த தம்பி மேலே ஒருத்தர் பொய்யாக வழக்கு தொடுக்கிறாங்க. அவனை கைது பண்ணு நிற்கிது காவல்துறை. நான் அந்த அதிகாரிகிட்ட பேசுகிறேன், ஐயா இதுக்கு ஏதாவது உண்மைத்தன்மை இருந்தால் கைது பண்ணீங்கன்னா உண்மைத்தன்மை இருக்குது, எப்படி சொல்றீங்க நீங்கன்னு கேட்குறேன். இங்கே பாருங்க, ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு மனிதன் இறந்துட்டான். ஆனால் அது எப்படி நடந்திருக்குன்னு இது வரைக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் உண்டா? ஒருத்தனை கைது பண்ணியிருக்கானா?
கிடையாது. இதே ஒரு கருணாநிதிங்கிற ஒரு எம்எல்ஏ உடைய மகனும் மருமகனும் ஒரு குழந்தைய அடித்து அது எல்லா சட்டத்திலையுமே கைது செய்யப்படலாம். ஆனால் நீ இது வரைக்கும் கைது பண்ணல. ஆனால் ஒருத்தன் போஸ்ட் போட்டான், அந்த பொதுமக்களுக்கு சாதகமாக அந்த இதை எடுன்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி தம்பியை வந்து கைது பண்றேன். நான் அந்த அதிகாரிகிட்ட சொல்றேன், ஐயா இது மாதிரி பண்ணாதீங்கன்னு பண்ணி அவன். ஆனால் நீதிபதியே அவரை வந்து ஸ்டேஷனில் விட்டுட்டார். நீங்க ஏன்னா என்ன பண்றீங்க, இன்னைக்கு வந்து ஸ்காட்லாந்து யார்டு பயங்கரமான காவல்துறை, இருபத்தஞ்சாயிரம் பேர் இன்னைக்கு இளைஞரணி மாநாட்டுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க. ரெண்டு லட்சம் பேர் வரான் இல்லை அஞ்சு லட்சம் பேர் வரான்னு சொல்றீங்க. ஆனா ஒரு தமிழ்நாட்டினுடைய குடிமகனுக்கு தமிழ் தேசியத்தை கொண்டு இந்த மக்களுக்கு ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்து போராடின ஒருத்தனுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை. என்ன பண்ணுது இந்த காவல்துறை? இது இப்படியே இந்த நிலைமை போயிடுமா? நீங்க எல்லாம் வயசா நீங்க பார்த்தா அந்த மேடையில தெரியும், வெறும் வந்து ஒரு இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இளம் ரத்தம் துடிப்புள்ளவனா இருக்கான் நாம் தமிழர்ல. திரும்பினா என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சிங்க. இது நடக்காத போவாது. எத்தனை நாளைக்கு அடிக்க அடிக்க அடி வாங்கிட்டு இருப்பான். அடிக்கிற இடத்தில் திருப்பி அடித்த பிரபாகரனுடைய பிள்ளைகள் தான் இவங்கிறது விரைவில் இந்த இந்த சம்பவத்துக்கான பதிலடியாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எத்தனை நாளைக்கு தான் நம்ம இருக்க முடியும்? சட்டப்பூர்வமாக நம்ம ஒரு புகார் கொடுத்துருக்கோம், உடனடியாக கைது பண்ண சொல்லி. இதை வந்து இந்த அரசு கருத்தில் கொண்டு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுக்கு சரியான தக்க பதிலடி கண்டிப்பாக வந்து நடக்கும்.
ஈரோடு தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவும் பெரிய அளவில் சொன்னாங்க. அதே மாதிரி ஹிம்லருங்கிறவர் மேல வந்து தாக்குதல் ஏற்படுத்தாங்க, காளியம்மாள் மேல பாட்டில் வீசினாங்க. திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி போக்கு வந்துட்டே இருக்கும். அரசியல் ரீதியா பேசாம இந்த தாக்குதல் ஏற்படுத்தல வந்து எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அன்றைக்கு திகவும் திமுகவும் இருக்கும்போது இதே கருணாநிதி அவர்களை புதுச்சேரியில் அடித்து தூக்கி போட்டாங்க. அப்போ அண்ணாதர் சொன்னார், புதுச்சேரினா நடக்க தானே செய்யுன்னு கூட நம்ம வரலாறுல படிச்சிருக்கோம். ஆனால் அவர்கள் இன்று ஆட்சி பிடித்து அரசாளுகிறார்கள். நாங்கள் போய் பேசுகிற இடத்தில் உங்களுக்கு தெரியும், அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து திகாவில் வந்து எம் ஆர் ராதா சுட்டார். வேற பிரச்சனை சொன்னா கூட அரசியல் கால் புரிஞ்சுக்காங்க. எம்ஜிஆரும் இந்த மண்ணில் பத்தாண்டு காலம் அற ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு போயிட்டார். நாங்கள் பேசுகிற போது ஒரு திமுககாரரு சத்தம் போடுறார், எங்க தருமபுரியில் வாக்கு கேட்கும் போது கோடாரியை தூக்கிட்டு ஓடியாராரு. ஆனால் இதெல்லாம் நாங்கள் சகிச்சு சகிச்சுட்டு போகிறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் நாங்கள் வாக்கு கேட்டு போகிறோம். காரணம், அவங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து எல்லா அமைச்சர்களையும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர் கொண்டு வந்து பல ஆயிரம் கோடி ஒரு இடைத்தேர்தலுக்கு செலவு பண்றாங்க. நாங்கள் எந்த காசும் இல்லை, நம்ம மக்கள் கொடுக்குற காசை வச்சுக்கிட்டு அவர்களுக்கு இணையாக நாங்கள் வாக்கு கேட்டு போறோம். அதை தாங்க முடியாத ஊர்வலத்தில் போய் கொண்டிருந்த எங்களை முதலில் தாக்கியது அவங்க தான். அப்ப பேசவே விடல, எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை அந்த கூட்டத்தில் பேசவே விடல அந்த டிசி. அதுக்கப்புறம் சண்டை போட்டு நாங்கள் பேச வச்சோம். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, முதல்ல எதிர்த்தாங்க, அதுக்கப்புறம் இப்ப என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். விரைவில் அதிகாரத்துக்கு வரக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அடி வாங்கிட்டோம். அப்ப ஆனா நாங்க அவர்கள் செய்வதை திருப்பி செய்ய மாட்டோம். காரணம், அவர்கள் அவர்களும் தமிழ் உணர்வு உள்வாங்கியவர்கள் அப்படின்னு தான். அதுக்கு எதிராக இருக்கிற யாரை வேணாலும் கண்டிப்பா அதிகாரத்தில் இருந்தால் தான் செய்யணுங்கிறதெல்லாம் அது சும்மா. அதுக்கு முன்னாலேயே நமக்கு ஆற்றல் இருக்கு, அதுக்கான வேலையை கண்டிப்பாக நம்ம செய்வோம்.
இப்போ திமுக தொடர்ந்து பிஜேபி குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து அவங்களோட பிஜேபி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினா வந்து அவங்கள கொல்றது, இந்த மாதிரி வட மாநிலங்களில் நடக்கும்போது அது பாசிச பாஜகங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
அது
தமிழ்நாட்டுல வந்து அதே தான் செய்யறாங்க. இப்போ வந்து பெண் உரிமைன்னு பேசுனாங்க, இங்க ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படும் போது பேசல.
நீங்கள்
இப்போ மற்ற விஷயங்களும் பேசும்போது அதை பேசுறது சரியில்லை.
அதாவது நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம், ஆரியமும் திராவிடமும் வெவ்வேறு அல்ல. ஆரியமும் திராவிடமும் கட்டி பிடித்து கை குலுக்கும்னு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லியிருக்கார். தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதற்கு ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் கௌரி லங்கேஷ்கர் இன்னும் சில பேர்த்தெல்லாம் மாற்று கருத்து வைத்தார்கள்ங்கிறதுக்காக அவரை சுட்டு கொன்னாங்க. இங்கே வெட்டி கொள்றான். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவன் காவி சங்கி, இவன் கருப்பு சங்கி. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
அப்ப கருத்துரிமையை பத்தி திமுக பேசலாமா?
கருத்துரிமை பற்றி பேசுபவர்களுக்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. இவர்கள் ஆட்சிக்கு இல்லாத போது கருத்துரிமை பற்றி பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்துட்டா இவர்களுடைய இதை கொலை தானே சொல்றேன், லீலாவதி கொலை இருக்கு. கொலை பண்ணது மட்டும் தவறா? அண்ணா நூற்றாண்டு விழா, அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவில் ஒம்பது வருஷம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. அது குறிப்பிட்ட சட்ட வரை இருக்கு. அதுக்குள்ளேயே அந்த தண்டனை முடிவதற்கு முன்பாகவே சிறப்பு சட்டம் வச்சு வெளியிட்டாங்க. அப்போ அந்த தவறுகளை வந்து அவங்களை சுட்டி காட்டி கருத்துரிமைக்கு இதாக இருக்குன்னு இல்லை. இதே இதுதான் நடந்தது. இப்போ நான் சொன்ன மாதிரி தினகரன் பத்திரிகையில் எரிச்சு கொண்டாங்க. ஏன் இவ்வளோ பேசுறீங்க? தாவண்ணா கிருஷ்ணனை கொலை பண்ணது யாரு? என்ன கருத்துரிமை? தன் மகன் அங்கே வந்து வளர முடியாதுங்கிறதுக்காக அந்த கொலையை நடத்தியது யார்? நம்ம சொல்ல அன்னைக்கு இருக்கிற பத்திரிகையெல்லாம் எழுதிதே அழகிரியினுடைய ஆட்கள் தானே கொன்றார்கள்னு சொந்த கட்சிக்காரனையே அத்தனை ஆண்டு காலம் உழைத்தவனையே இவர்கள் வெட்டி கொன்றவர்கள் தானே. இவங்க எப்படி கருத்துரிமை பேச விட்டுருவாங்க? கருத்துரிமைங்கிறது எங்க ஆரம்பிக்குது? வாழ்ற என்ன சொல்றான்? நீ சொல்கிற கருத்து என்னை காயப்படுத்தும் என்றால் கூட, எனக்கு அவப்பெயர் உண்டாக்க வேண்டும் என்றாலும் கூட, அந்த கருத்தை சொல்வதற்கு எனக்கு உயிரே போனாலும் உரிமையை பெற்றுக் கொடுப்பதுதான் கருத்துரிமையின் நோக்கங்கிறான். அங்கிருந்தா கருத்துரிமையின் அரிச்சோடி ஆரம்பிக்குது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதெல்லாம் மேடை மேடைக்கு பேசுறீங்க. அரிஸ்டாட்டிலுங்க, சாக்ரட்டிஸுங்கிறீங்க, பெர்னாட் சாங்கிறீங்க. எந்த கருத்துரிமை இருக்குதுங்க? கருத்துரிமைங்கிறது நீங்க வந்து முகநூல்லையோ சமூக ஊடகங்கள்லையோ ஒரு கருத்தை பதிவிட்டால் கைது பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. உன் கருத்துரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை என்ன இருக்கு? முதல் மூணு அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குதே. தருமபுரியில போய் ஒரு பையனை காளிங்கிற ஒரு பையனை போஸ்ட் போட்டாங்கிறதுக்காக இங்க இருக்க சைபர் கிரைம் குத்திட்டு போய் கைது பண்றீங்களே. திருநெல்வேலி காவல்துறை வந்து பயங்கரமான காவல்துறைன்னு சொல்றீங்களே, பண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் யாரும் கைது செய்யப்படலையே. எல்லாம் என்ன திமுக இளைஞரணி மாநாட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா? சொல்லுங்க. நீ உண்மையான அரசா இருந்த தப்பு செஞ்சவர் யாரா இருந்தாலும் தண்டிக்கணுமா இல்லையா? அப்ப ஒரு மனிதன் செத்து கிடக்குறானா இல்லையா? அப்ப அவனை கொலை செய்தது யார்? அவனே அவனே அடிச்சிட்டு செத்துட்டானா? ஒரு எதுக்கு நமக்கு ஒரு ஒரு கிறித்துவ ஃபாதரியார் உன் சமூகத்தை சேர்ந்தவனை கொல்லுவதற்கு எப்படி வரும்? ஒரு கன்னத்தை அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கன்னு ஏன் சொன்னான்னு சொல்ற. அதை அந்த இறையியல் கல்லூரியில் படிச்சுட்டு வந்த நீ ஒரு உன் பங்குலேயே இருக்கிற ஒரு கிறிஸ்தவனை, அவன் பேர் வேற சேவியர், சேவியருக்கு என்ன அர்த்தம்னு வேற அவங்களுக்கு தெரியும். அவனை வந்து கணக்கு கேட்டாங்கிறதுனால நீங்க அடிச்சு கொல்றீங்களே, அந்த பாதிரியார் ரத்தக்கரையோட வெளியே போனாருன்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அந்த மாதா கோயில சிசிடிவி ஒளிப்பதிவு கருவி இருக்குமா இல்லையா, அதையெல்லாம் அந்த எடுத்துட்டு போயிருந்தான். நீ எமோஷன்ல கொலை பண்ணிருந்தா மாற்றிப்ப, நீ திட்டமிட்டு நடந்திருக்கு.
திட்டமிட்டு நடந்தது.
அப்ப நீ இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போவ, இது எப்படி அரசு அனுமதிக்கு அப்பவே தெரிஞ்சுதே சொல்லுங்க. அதுவும் அந்த பாதிரியார் அவருடைய வயது அந்த பக்குவத்துக்கு இல்லாத அவருடைய அலைபேசி, அவருடைய லேப்டாப், மடிகணினி இதெல்லாம் பார்த்தா அவர் மிகப்பெரிய தவறான ஆளுங்கிறதுக்கு உதாரணம் இருக்குன்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் ஒருவனை அப்புறப்படுத்தி விட்டால் இந்த தப்பை நீங்க தொடர்ந்து செய்யலான்னு. இன்னும் இது போன பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வருவாருங்கிறதான் இதனுடைய எடுத்துக்காட்டா இருக்குது.
கே கே எஸ் ஆர் கிட்ட போயிட்டு ஒரு மனு கொடுக்கும்போது ஒரு ஜாதி ரீதியான ஒரு நடவடிக்கை இரணியன் மீது இருந்துச்சு. பொன்முடி அவர்கள் வந்து எஸ்சியாங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. தொடர்ந்து திமுக சேர்ந்தவர்கள் வந்து சாதி ரீதியாவோ இல்லைன்னா அதிகாரத்தை போக்குலையோ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இது திமுகவுல இருக்கக்கூடிய தலைவரும் முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்கணும் இல்லை, கட்சியில எந்த நடவடிக்கையுமே எடுக்காம பேசாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதாவது ஏன் ஏன் நீங்க பேசுறாங்க சமூக நீதி என்பது சட்டத்தில் இருக்கோ இல்லையோ, உன் மனசுல இருக்கணும். நீ நடைமுறைப்படுத்துவதுங்கிறது உன் மனசுல இருக்கணும். ஏன்னா ஒரு நல்ல சட்டத்தால் ஒரு மனிதன் ஆளப்படுவதை காட்டிலும் நல்ல மனிதனால் ஒரு நாடு ஆளப்பட்டால் தான் அது சரியா இருக்கும். இவங்க யாருமே பெரியார் சொன்னதை வாய்கிலேயே பேசுறவங்க, அண்ணா சொன்னதை வாய்கிலேயே பேசுறவங்க கடைபிடிப்பதில்லை. கடைபிடிச்சிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காத. அவர் என்ன இரணையனை நிக்க வச்சுட்டே பேசுறாரு. அவர் வந்து ஒரு பழங்குடியினரை சேர்ந்தவர், ஒரு அமைப்பினுடைய பொறுப்பாளர். அவரை நிக்க வச்சுட்டே பேசுறீங்க. பொன்முடி என்ன பேசுனாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாரு, நாங்க போட்ட பிச்சைன்னாரு. சேலத்துல ஒரு திரௌபதி அம்மன் கோயில்ல ஒரு ஆதி தமிழர் பையனை உள்ள விடல ஒரு ஒன்றிய செயலாளர் அடிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அப்ப தீண்டாமை என்பது உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்குது இல்லையா? அப்ப நீங்க என்ன பெரியாரை படிச்சீங்க? இத்தனை ஆண்டு காலம் நீங்க அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி ஆண்டு நீங்க என்ன சமூக நீதியை கொண்டு வந்தீங்க? இதையெல்லாம் திருமாவளவன் கேட்க வேணாமா? இதெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் கேட்கணுமே, திருமாவளவன் கேட்கணுமா இல்லையா? உங்களை எவ்வளவு பெரிய போராட்ட வீரராக நீங்க தென்னாட்டு பிரபாகரன் நீங்க சொல்லிக்கிறீங்க. ரெண்டு சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு தான் உங்க உரிமையை விட்டு கொடுத்துட்டு இருப்பீங்களா? இது தொடர்ந்து நடக்குது. காரணம் என்னன்னா, இவர்கள் பெரியாரையும் படிக்கவில்லை, அண்ணாவையும் படிக்கவில்லை. இவர்கள் படித்ததெல்லாம் ஓட்டுக்கு வாங்கி எப்படி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளையடிப்பது என்பதுதான். அதனால இவங்களுக்கும் பிஜேபிக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. இவங்க அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை வேணாலும் பண்ணுவாங்க. இன்றைக்கு கொலைகள் நடக்கும், இன்னும் தேர்தல் நடக்க இன்னும் பல கொலைகள் நடக்கும். ஆனா பிஜேபியை அப்புறப்படுத்துவதற்கான வேலை திட்டம் இந்தியா ஃபுல்லா நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால ஒரு மாநிலத்தில் இருக்கிற இந்த கட்சி இதே ஒரு தொடர்ந்து நடந்தால் இந்த மக்கள் உங்களை அப்புறப்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதனுடைய தொடக்கம் தான் இந்த கொலை.
நாம் தமிழர் கட்சி இதற்கு பிறகு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம்னு முன்னெடுக்க போறீங்க?
தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டினுடைய மாவட்ட தலைநகரங்களில் முழுக்க முழுக்க நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறோம். இவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படவில்லை என்றால் நாங்கள் இந்திய அளவுக்கு மனித உரிமை கமிஷன் இங்கேயும் நாங்கள் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம்.
சட்டத்தின் மூலமாக இதுக்கு ஒரு தீர்வு வரும் என்று நம்பிக்கொண்டிருக்கிற எங்களை வன்முறையை நோக்கி தள்ளிவிடாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய பதிலாக.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.